எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்றது என்னன்னாக்க, வாக்காளர் பட்டியலில் மாற்றங்களை கொண்டு வருது. பாஜக இதை ஏன் கொண்டு வருது அப்படின்னாக்க, அவர்களுக்கு ஏற்ற போல் வாக்காளர்களே மாற்றுவது அப்படிங்கிறது. வாக்கை மட்டும் மாற்றுவது இல்லாமல் வாக்காளர்களே மாற்றிடுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. தேவையான நபர்களுக்கு உண்டான வாக்குகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களை வந்துட்டு நீக்குவதற்குண்டான எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. வட மாநிலத்தவர்களை நேரடியாக கொண்டு வந்து தமிழகம் முழுவதுக்கும் திணிக்கிறது அப்படிங்கிறது. இந்த எஸ்ஐஆருங்கிறது தமிழகத்தில் மட்டும் இல்லை, மொத்த இந்தியாவுக்கும் கொண்டு வர்றாங்கிறதுனால தான் நம்ம அவர்களுக்கு தேவையானதை வைத்துக்கொண்டு மற்றவர்கள் நீக்கிறாங்கன்னு சொல்றோம். ஆனால் தமிழகத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கேடு என்னன்னா, வட மாநிலத்தவர்களுடைய வாக்குகளை இங்கே கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்படி பதிவு செஞ்சிட்டீங்கன்னா அவங்களும் இங்க இருக்கக்கூடிய ஒரு வாக்காளராக மாறிடுறாங்க. நாங்க கேட்கிற கேள்வி ரொம்ப எளிமையானதுதான். ஒரு டாஸ்மாக்கு உண்டான பாட்டில்களை உங்களால சரியா வந்துட்டு வாங்க முடியும், கொள்முதல் பண்ண முடியும். அந்த கொள்முதல் பண்ண பாட்டில சரியான முறையில டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். அப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணதை வந்துட்டு சரியான குடோன் கட்டி வைக்க முடியுது. அந்த சாராயத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்துல பாதி கூட உங்களால நெல்லு கொடுக்க முடியல. ஏன்? இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பாதுகாக்க வேண்டியதுங்கிறது மிகப்பெரிய நம்மளுடைய கடமை. ஏன்னா இதுல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா மொத்த சென்னையை மூழும். அதானி துறைமுகத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு நம்ம தடுக்கிறதுக்கு உண்டான காரணம், இதை எல்லாத்தையும் அவங்க மூடிட்டாங்க அப்படின்னா இந்த தண்ணீரை உள்வாங்கி கொள்ளக்கூடிய இடங்கள்லாம் மூடப்பட்டுச்சுன்னா மொத்த சென்னையும் தண்ணீரில் மூழ்கும். இது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை குப்பை மேடை மாத்தணும். பறவைகளுடைய மைக்ரேஷன் நடந்து வந்து எல்லாமே பள்ளிக்கரணையில வந்து நீங்க இறங்கும். தாய் வீடுங்கிறது பல நாடுகளுக்கு இங்க இருந்து வந்துட்டு பறவைகள் பறந்து போயிட்டு திரும்ப முட்டையிடும் சமயம் வரும்போது இங்க வந்துடும். ஏன் இங்க பள்ளிக்கரணையில பறவைகள் இறங்கல அப்படின்னா அது வாழ தகுதியற்ற இடமாக மாறிடுச்சு அந்த இடம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக சார்பில் அனைத்து கட்சி பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் அதை பற்றி அனைத்து கட்சி பொதுக்கூட்டம் ரெடி பண்ணதுக்கான காரணம் என்ன? இதில் நாம் தமிழர் கட்சியோட ஸ்டாண்ட் என்ன சார்?
இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்றது என்னன்னாக்க, Special Intensive Revision அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர் பட்டியலில் மாற்றங்களை கொண்டு வருது, அதை வந்துட்டு மிக தீவிரமாக செய்வது அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. பாஜக இதை ஏன் கொண்டு வருது அப்படின்னாக்க, அவர்களுக்கு ஏற்ற போல் வாக்காளர்களே மாற்றுவது அப்படிங்கிறது. நம்ம முதல்ல வந்துட்டு அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. வாக்கு பெட்டிகளை மாத்துறாங்க, அதை எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினாக இருக்கிறது மூலமாக அவருக்கு சார்ந்தது போல வாக்குகளை மாற்றுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம். அதற்குண்டான எந்த இதையும் நம்ம வந்துட்டு ப்ரூவ் பண்ண விடாம இந்த வாக்காளர் பொட்டியை நீங்கள் வந்துட்டு எடுத்து, வாக்கு பெட்டியை எடுத்து அதை ஆராய்ச்சி செஞ்சாதான் இதை வந்துட்டு தவறா சரியா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பண்ண முடியும். ஆனால் அதற்கு எந்த ஆராய்ச்சிக்கும் நீங்கள் உட்படுத்தவே முடியாதுங்கிற மாதிரி அதை வந்துட்டு சட்டத்தின் மூலமாக அவங்க தடுத்து வைத்துக்கொண்டு வாக்குகளை மட்டும் அவர்கள் வந்துட்டு வேணுங்கிறது போல போட்டுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். ஆனால் ஜனநாயகத்தில் அது வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற இவர்கள் வாக்கை மட்டும் மாற்றுவது இல்லாமல் வாக்காளர்களே மாற்றிடுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் வாக்கு பொட்டியை வச்சாலும் சரி, சீட்டு முறைக்கு வந்தாலும் சரி, எது வந்தாலும் அதை கொண்டு வந்துடலாங்கிறது அதனுடைய முக்கியமான ஒரு நிகழ்வு தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது. இந்த எஸ்ஐஆர் மூலமாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தேவையான நபர்களுக்கு உண்டான வாக்குகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களை வந்துட்டு நீக்குவதற்குண்டான எல்லா வேலைகளையும் செய்கிறாங்க.
ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இல்லை. எலெக்ஷன் கமிஷனுன்றது ஒரு செப்பரேட் பாடி, ஓகேங்களா? அது வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ண முடியாது. ஒரு வாக்குகளை நீக்கவோ சேர்க்கவோ அதிகாரம் இருக்குது. நார்மலாக இப்போது அண்ணன் சீமான் அவர்கள் கூட தெரிவிக்கிறது என்னன்னா, வெளிமாநிலத்தவர்களை இதில் ஆட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க
நான் சொல்கிறேன், அதான் அடுத்து வர்றேன். இப்போது அதை செய்ய முடியுமா செய்ய முடியாத? எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு மிகப்பெரிய தனி இதாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறுவனமாச்சு அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க எத்தனை பேருக்கு லஞ்சம் கொடுக்கப்படுகிறது, வாக்குக்காக காசு கொடுக்கப்பட்டிருக்குது. இது வரைக்கும் ஒருத்தரை கைது செய்திருக்குன்னு சொல்லுங்க. இவர் வந்துட்டு வாக்குக்காக லஞ்சம் கொடுத்தாரு, நாங்கள் கைது பண்ணிட்டோம், அல்லது இவரை தகுதி நீக்கம் செஞ்சிருக்கு, இனிமே அவர் போட்டியிடக்கூடாது அப்படின்னு தகுதி நீக்கம் செஞ்சிருக்கு, ஏதாவது ஒருத்தரை காட்டுங்கிறோம். அப்போ யாரெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்துட்டு வளைந்து கொடுத்து போறது தான் இந்த எலெக்ஷன் கமிஷனோட வேலையை தவிர அவங்க வந்துட்டு தனி நிறுவனம் அதெல்லாம் செய்வாங்க நீங்க அப்படி நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்பொழுதுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற பாஜகவுக்காக அது வளைந்து கொடுத்து போகிறது. அப்படி வளைந்து கொடுத்து போகக்கூடிய விஷயத்துல இந்த எஸ்ஐஆர் என்ன கொடுமைகளை கொண்டு வருதுங்கிறத நம்ம சொல்றோம். அதில் ஒரு பகுதி தான் வந்துட்டு அவர்களுக்கு தேவையான வாக்குகளை வைத்துக்கொண்டு மற்றவர்கள் நீக்குவது அப்படிங்கிறது. இதுல இன்னொரு பகுதி என்னன்னாக்க, வட மாநிலத்தவர்களை நேரடியாக கொண்டு வந்து தமிழகம் முழுவதுக்கும் திணிக்கிறது அப்படிங்கிறது. இந்த எஸ்ஐஆருங்கிறது தமிழகத்துல மட்டும் இல்ல, மொத்த இந்தியாவுக்கும் கொண்டு வர்றாங்கிறதுனால தான் நம்ம அவர்களுக்கு தேவையானதை வைத்துக்கொண்டு மற்றவர்கள் நீக்கிறாங்கன்னு சொல்றோம். ஆனா தமிழகத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கேடு என்னன்னா, வட மாநிலத்தவர்களுடைய வாக்குகளை இங்க கொண்டு வந்து சேர்க்கிறது. 70 லட்சம் பேருக்கு மேல கொண்டு வந்து பீகாரி இங்க இறக்கியிருக்காங்க அப்படின்னாக்க, அவர்களுக்கு வாக்குகளை இங்க வந்துட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இந்த திருத்த சட்டத்தின் அடிப்படையில் இவங்க கொண்டு வர்ற இந்த வேகத்துக்கான அடிப்படையில நீங்க பீகாருக்கு இங்க வந்துட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலும் இவங்க கொண்டு வர்றாங்க. அவர்களுடைய வாக்குகளை இங்க பதிவு செய்து கொள்ளலாம். அவங்க எத்தனை நாள் வாழ்ந்திருக்கிறாங்க, எத்தனை நாள் இருந்திருக்கிறாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை, நீங்க பதிவு செஞ்சுக்கலாம். அப்படி பதிவு செஞ்சுட்டீங்கன்னா அவங்களும் இங்க இருக்கக்கூடிய ஒரு வாக்காளராக மாறிடுறாங்க. சொல்லுங்க.
சார். ஆனால் அதை அப்படி பண்ண முடியாது இல்லை சார். ஒருத்தர் வந்து இங்கே குடியுரிமை பெற்றிருக்காங்க, ஒருத்தரோட ஆதார் இணைக்கப்பட்டிருக்கு, ஆதார் மற்றும் ஓட்டர் ஐடி வழங்கணும்னா ஒரு ஆதார் மற்றும் அவங்களுக்கு என்னென்னலாம் குடியுரிமை இங்கே தமிழகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு அதை வச்சு தானே அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ அதை எப்படி நம்ம இந்த மாதிரி பார்க்க முடியும் சார்?
இல்ல, அப்படி இல்லை. நீங்க ஆதார் வந்துட்டு அவர் எந்த ஊர்ல வேணா இருக்கலாம். ஆனா இங்க வந்துட்டு தற்காலிக முகவரி அப்படிங்கிறது ஒண்ணு நீங்க கிரியேட் பண்ணா போதும். நான் வந்துட்டு நிரந்தரமா வாழ்றது ஒரு ஊர்லங்க, ஆனா இப்பொழுது வேலை சம நிமித்தமாக நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கறத நீங்க கொடுத்தீங்கன்னாக்க அதன் அடிப்படையில உங்களால வந்துட்டு இந்த வாக்ககத்துல உங்களால பேரை சேர்க்கணும். அப்படி வாக்ககத்துல பேரை சேர்க்குறீங்க அப்படின்னாக்க அது ஓட்டு உரிமை. வாக்காளர் அடையாள அட்டைங்கிறது வேற, ஓட்டு உரிமைங்கிறது வேற. வாக்காளர் அடையாள அட்டைங்கிறது இந்திய அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். ஆனா இந்த ஓட்டுல பேர் சேர்க்கறது இருக்கு இல்லையா, அது அந்தந்த பூத்துக்கு உண்டான இது வேலை. அந்த பூத்துல உண்டான வேலையில வட மாநிலத்தவர்களை கொண்டு வந்து இவர்கள் சேர்க்கும் பொழுது குறைந்தபட்சம் நீங்க 70 லட்சம் பேர் இங்க இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அதிகபட்சம் இங்க வந்துட்டு 1.5 கோடி பேருக்கு மேல வட இந்தியர்கள் தமிழகத்துக்குள்ள இருக்கிறாங்க. இவர்களுக்கு உண்டான வாக்காக இது மாறிடுச்சுன்னா நாளைக்கு தமிழ்நாட்டின் நிலைமை என்ன ஆகுங்கிறத யோசிச்சு பாருங்க. 1.5 கோடி பேர் அவங்க வந்துட்டு வாக்கு செலுத்த வந்துட்டாங்க அப்படின்னாக்க அதுல இருந்து உங்களால் மீளவே முடியாது. தமிழகத்தை உங்களால் மீட்டெடுக்கவே முடியாது. என்ன காரணம்னா அவங்க அத்தனை பேர் சேர்ந்து மோடிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க வேற யாருக்கும் அது மாறவே மாறாது.
இல்லை சார், அதை வந்து நம்ம குறிப்பாக சொல்ல முடியாது இல்லையா, மோடிக்கு மட்டும்தான் அவர்கள் எல்லாரும் வாக்களிப்பாங்க அப்படின்னு.
மொத்தமா சேர்த்து அவங்களுக்கு தான் போடுவாங்க. அப்படியே நீங்க அப்படியே இல்லை அப்படின்னா கூட
ஏன்னா மாநில கட்சிகள்லையும் நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு சவுகார்பேட்டையில் கூட மாநில கட்சிகள், அதாவது திமுகவிலையோ அதிமுகவிலையோ நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். பட் வட மாநிலத்தவர்கள்னாலே ஒரு சார்ந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்றத எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
அது சொற்பங்க, அந்த எண்ணிக்கைகள்லாம் சொற்பம். அதுவும் எப்படின்னாக்க நீங்க சொல்றது போல சவுகார்பேட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு திமுகவில் சார்ந்து இருக்கிறாங்க. ஆனா எந்த மொழி பேசுறாங்க, எந்த மொழிக்காக ஆதரவா நிக்கிறாங்க, ஓட்டு கேட்கும்போது எந்த மொழியில கேட்கறாங்க?
ஹிந்தி.
ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக சவுகார்பேட்டைக்குள்ள போனா எந்த மொழியில வந்துட்டு வாக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க? அப்ப நீங்க ஹிந்தியில தான் வாக்கு கேட்கணுங்கிற நிலைமையில உங்களை கொண்டு வந்து நிறுத்துது அப்படின்னா இது வந்துட்டு ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்க அளவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 1.5 கோடி பேர்னா அந்த 1.5 கோடி பேர் சேர்ந்து மொத்தமா சேர்த்து ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்துட முடியும். அப்படி முதலமைச்சர் அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னா இங்க நிலைமை என்ன ஆகுங்கிறது பாருங்க. தமிழகம் வந்துட்டு இந்திக்கு எதிராக இவ்வளவு ஆண்டுகளும் இருந்து கொண்டே இருக்குனாக்க இனிமேல் இருக்க முடியுமாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அதுதான் உங்களுடைய மொழியை அழிப்பதற்கு மிக எளிமையான ஒரு கருவியாக இது மாறி போகும். அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம். நம்ம இங்க இந்திய நிலப்பரப்பு முழுவதுக்கும் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்ங்கிறதுக்கு உண்டான எல்லா எவிடன்ஸும் இருக்கு. ஆனா அவர்கள் ஒடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கையாள நிலத்துல கடைசியில இருக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும்தான். நீங்க இங்க அதுக்கு தாண்டி இந்த பக்கம் போனா ஈழத்திலிருந்து நம்மளை அடித்து துரத்தும் பொழுது ஏறி வந்து உட்கார்றதுக்காவது ஒரு லேண்ட் இருந்துச்சு. இப்ப எங்க போறது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இங்கிருந்து உங்களை ஒருத்தன் துரத்துறான் அடிக்கிறான்னாக்க எங்க போவீங்கிற நிலைமை இருக்குல்ல. இங்கிருந்து ஏதிகளாக நீங்க போறதுக்கு இடமே இல்லை, இதுதான் கடைசி. அப்ப இதை பாதுகாத்து கொண்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப இதற்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா வந்த பிறகு எல்லாம் வந்த பிறகு பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு விடாம வர்றதுக்கு முன்னாடியே தடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை தான் நாங்கள் எச்சரிக்கிறோம்.
சார், அப்படி பார்த்தா தமிழர்களுமே வெளி மாநிலங்களான கர்நாடகா, கேரளா போன்ற மும்பை போன்ற பல மாநிலங்களில் வசிச்சுட்டு வராங்க. ஸோ அவங்க அங்கே குடியுரிமை வாங்கி வாக்களிக்கிற அளவுக்கு இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க. ஸோ அப்போ அங்கே அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலனா என்ன ஆகும்? ஸோ அந்த மாதிரி தானே இவங்க வந்து இங்கே வந்து வாக்கை செலுத்த ஒரு வழி ஏற்படுத்துகிறாங்க.
நிச்சயமாக நம்ம அதை என்ன சொல்றோம்னா, நிலைத்து வாழக்கூடியவர்கள் குறைந்தபட்சம் இங்க வந்துட்டு 15 வருஷத்துக்கு மேல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். காரணம் என்னன்னா, இங்க நிலம் சார்ந்த, இங்க மொழி சார்ந்த, இங்க கலாச்சாரம் சார்ந்த இங்க என்ன வேறுபாடுகள் இருக்குங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஒரு வாழ்வாதாரத்தை இங்க வாழ்ந்த பிறகு தமிழ்நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, இங்க கல்வி எப்படி இருக்கிறது, மருத்துவம் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் செய்து கொண்டிருக்கு, நம்ம வந்துட்டு எப்படி தமிழ்நாடு மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கிறது, இதை எல்லாத்தையும் அவர்கள் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். ஒரு 3 ஆட்சியாவது அவங்க மாறினாதான், ஒரு 15 ஆண்டுகளாவது இருந்தாதான் அவங்களுக்கு தெரியும் தமிழ்நாடுங்கிறது எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறதுங்கிறது. அப்போ அதை சார்ந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு நோக்கமாவது அவர்களுக்கு வரும். ஆனா அது எதுவுமே இல்லாம வந்து ஒரு மாசத்துல வந்துட்டு உங்களுக்கு ரேஷன் கார்டுல இடம், அடுத்த 2 மாசத்துல உங்களுக்கு வாக்காளர் பட்டியலில் இடம் அப்படின்னு கொடுத்தாக்க அவனுடைய மொத்த வாக்கும் ஹிந்தி சார்ந்துதான் இருக்கும். அப்ப அதை தான் நம்ம எதிர்க்கிறோம். இங்க வரக்கூடாது, வாழக்கூடாது, இங்க வேலை செய்யக்கூடாது, இங்க இருந்து சம்பாதிக்க கூடாது, அதெல்லாம் நாம் தமிழர் கட்சி சொல்லவே இல்லை. வாங்க நல்லா வாழுங்க, அதெல்லாம் இல்லை. ஆனா இங்க வந்துட்டு வாக்களிக்கக்கூடிய உரிமை வரக்கூடாதுன்னு சொல்றோம். ரெண்டாவது, குறைந்தபட்சம் 80%ங்கிறது தமிழர்களுடைய வாக்காகத்தான் இருக்கணும். 20% வேற்று மாநிலத்திலிருந்து வந்து நிலை பெற்று வாழக்கூடியவர்கள் கூட 20% கொடுக்கலாம். ஆனா குறைஞ்சபட்சம் 80%ங்கிறது தமிழர்களுடைய வாக்காக தான் இருக்கணும். அப்பதான் அது என்னுடைய நிலம். ஏன் இங்க தமிழ்நாடுன்னு தனியா பிரிக்கப்பட்டுச்சு? அந்த தனியா பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறதே வந்துட்டு எனக்குடைய அந்த நிலம், மொழி, இதனுடைய கலாச்சாரம், இதை காப்பாற்றுவதற்கு உண்டான அரசாங்கம் தமிழ்நாட்டை கொண்டு வருவதற்கு தமிழகத்துக்குன்னு ஒரு தேசம், அவ்வளவுதான். இதை கொண்டு வந்து பாதுகாத்து நிக்கணும்னா தமிழர்கள் தான் அதை ஆளணும். தமிழர்கள் தான் அதை ஆளுவதை யார் என்பதை தீர்மானிக்கணும். 20% மற்றவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம், அதுல எந்த இதுவும் இல்லை. அவர்களுக்கு உண்டான மெஜாரிட்டி அடிப்படையில் அவங்களுக்கும் உண்டான சீட்டுகளையும் கொடுக்கலாம், அதுலேயும் பிரச்சனை இல்லை. ஆனா தீர்மானிக்கிற அளவுக்கு அவர்களுடைய எண்ணிக்கைங்கிறத விடக்கூடாதுங்கிறத நான் நிச்சயமா சொல்றேன்.
அப்போ குறைந்த காலகட்டத்தில் இவங்க வந்து ஓட்டர் ஐடி இஷ்யூ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்களா சார்? ஏன்
உறுதியா. ஓட்டர் ஐடி இல்லைங்க, அது வேற விஷயம். ஓட்டர் ஐடிங்கிறது வேற. இப்ப நம்ம வந்துட்டு அந்த ஓட்டு உரிமை இருக்குல்ல, வாக்காளர் பட்டியலில் இடம் பெறது, அந்த வாக்காளர் பட்டியலில் இடம் பெறக்கூடாது அவங்க.
வாக்களிக்கும் உரிமை
அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்.
இல்லை சார். கண்டிப்பாக வாக்காளர் பட்டியலில் இடம் பெறணும் அப்படின்னாலே அவங்க வந்து இங்கே ஒரு குடியுரிமை பெற்று இருக்கணும், இல்லை அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் எதுலையாவது இருக்கணும்.
இல்லைங்க, அதுதாங்க. நீங்க இந்திய குடிமகன்,
ஒரு மாத காலம் அந்த ஒரு ஆட்களுக்காக அந்த ஒரு அட்ரஸ் சேஞ்ச் எப்படி சார் பண்ணியிருப்பாங்க?
நீங்க இந்திய குடிமகனாக இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் அதனுடைய இது. நீங்க இந்திய குடிமகனாக இருக்கணும், இந்தியா இந்த இடத்தில் வசிக்கிறதாக நீங்க சொல்லணும், அவ்வளவுதான். கேஸ் பில் இருந்தா போதும், ஃபோன் பில் இருந்தா போதும். இது இந்த இடத்துல இருந்து நீங்க கேஸ் பில் கட்டிருக்கீங்க, கரண்ட் பில் கட்டிருக்கீங்கன்னு காமிச்சா போதும். அது உங்களுக்கு தற்காலிக இடத்துக்கு உண்டான இது. இது வந்துட்டு நான் இங்க வசிக்கிறேன் அப்படின்னு வசிப்பிடத்துக்கு உண்டான சான்றா அது மாறிடுது. உங்களுடைய ஆதார் கார்டு இருக்கு, அது இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கு உண்டான இடமா வந்துடுது. அப்ப வாக்காளர் பட்டியலில் உங்க பேரை சேர்க்க முடியும் அப்படிங்கிறத அந்த சீர்திருத்தம் நமக்கு சொல்லுது. அதை தான் நம்ம எதிர்க்கிறோம்.
இப்போ இந்த கொள்கையில் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்குதா நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைங்கிறது ரொம்ப தெளிவானதுங்க. வட இந்தியர்களையோ இல்லை தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டும்ங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை. அதை ஆதரிக்கிறதா திமுகங்கிறத நீங்க திமுக தான் கேட்கணும்.
தொடர்ச்சியாக இந்த வேளாண் விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை வந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துகிட்டே வருது. பட் இந்த அநீதி வந்து விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக இழைக்கப்பட்டுட்டே இருக்குது. இதற்கு என்ன காரணம் சார்?
பொறுப்பில்லாத தன்மை தாங்க. நாம வந்துட்டு மீண்டும் மீண்டும் சொல்றோம், நெல் கொள்முதல்களை கொண்டு வருவதற்கு சரியான கட்டமைப்புகளை உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்றோம். ஒரு குடோனை கட்டமைக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் நீங்க செலவாயிடும்னு நினைக்கிறீங்க? சாதாரணமா ஒரு ஷெட்டை போட்டு 4 தகர சீட்டை போட்டு மழை தண்ணி உள்ள வராத அளவுக்கு ஒரு ஷெட்டை உருவாக்குறதுக்கு எவ்வளவு கோடி ஆயிரும்? இதை ஒரு அரசாங்கம் நினைச்சா செஞ்சிட முடியாதா? ஆனா அப்படி செஞ்சுட்டா ஒரு தரமான அரிசி, தரமான நெல்லை உருவாக்கி தரமான அரிசியை வந்துட்டு நீங்க மக்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா, ரேஷன் கடையில் கொடுத்துட்டீங்கன்னா தனியார் வியாபாரம் நடக்காது. இது கெட்டு போச்சு நீங்க கணக்கு காமிக்கலன்னா அங்க இருக்கிற ரேஷன் அரிசியை கொள்ளையடிச்சு வெளி மாநிலங்களுக்கு விற்க முடியாது. அதுதான் காரணம்.
ஆனால் சார், முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ஒரு சில மூட்டைகள் நெற்பயிர்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. ஆனால் அது வந்து ஒரு பெரிய அளவிலான பாதிப்புகள் இல்லை. மற்றும் நாங்கள் எங்கள் ஆட்சியில் தான் வந்து அதிகமான, அதாவது 2000 மெட்ரிக் டன் அளவுக்கு கொள்முதல் பண்ணுறோம் தினமும் அப்படின்ற ஒரு வாதத்தையும் முன்வைக்கிறாங்களே சார்.
அவங்க வைப்பாங்க, வேற என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க. அவங்க வந்துட்டு உண்மையை ஒத்துக்க போறாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவங்க நாங்க கேட்கிற கேள்வி ரொம்ப எளிமையானது தாங்க. ஒரு டாஸ்மார்க்குக்கு உண்டான பாட்டில்களை உங்களால சரியா வந்துட்டு வாங்க முடியுது, கொள்முதல் பண்ண முடியுது.
அந்த கொள்முதல் பண்ண பாட்டிலை சரியான முறையில் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுது. அப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணதை வந்துட்டு சரியான குடோன் கட்டி வைக்க முடியுது. லாக்கர்லாம் போட்டு குடோன் கட்டி வைக்க முடியுது. அந்த சாராயத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்துல பாதி கூட உங்களால நெல்லு கொடுக்க முடியல. ஏன்? அதுதான் கேள்வி. இந்த விவசாயிகள் அழுது புரண்டு அவருடைய வலிங்கிறது பொய்யா? அவங்க எல்லாம் நடிக்கிறாங்களா? இப்போ அவங்க அந்த நடிக்கிறது மூலமா என்ன வந்துடும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை சார், பாதிப்பு இருக்குது, ஆனால் அது பெருமளவில் இல்லை அப்படின்றத கருத்தை சொல்கிறாங்க சார்.
சரி, நீங்க இதை சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்களும் வந்து அந்த பாதிப்புகள்லாம் பார்த்துருக்காரு. அவரோட ஆஃபீஸில் அந்த நெற்ப
சரி, நீங்க இதை சொல்லுங்க. கடைசியா எப்பொழுதைக்கு செய்தி வந்தது, இத்தனை பாட்டில் சாராயம் வந்துட்டு வெளியில வீணா போயிடுச்சுங்க, மழையில நனைஞ்சிருச்சுங்க, பொட்டி ஊறிடுச்சுங்க, இல்ல கீழே விழுந்துருச்சுங்க. கடைசியாக இந்த சாராய பாட்டில் வீணா போச்சுன்னு நியூஸ் எப்போ வந்துச்சு சொல்லுங்க? இது வரைக்கும் வந்திருக்கா?
எதுவும் வரல சார், எதுவும் வரல.
ஒரு பாட்டில், ஒரே ஒரு பாட்டில் இவங்க எடுத்துட்டு போற வண்டியில இருந்து தவறி கீழே விழுந்துருச்சுங்க, ஒரு பாட்டில் சொல்லுங்க. ஏன் அதை உங்களால பண்ண முடியுது? ஒரு நெல் மூட்டைக்கு எப்படி அது உங்களுக்கு வலிக்கல? ஒரு நெல் மூட்டையா கூட இருக்கட்டுங்க, ஏன் உங்களுக்கு வலிக்கல? அது பாட்டில்ல ஒண்ணு கூட விழாம உங்களால சரியா கொண்டு போக முடியுது, கொள்முதல் பண்ண முடியுது, அதுக்கு இவ்வளவு செலவு பண்ண முடியுது. அதெல்லாம் பண்ண முடிஞ்ச உங்களால ஒரு மூட்டை நெல்லுனாலும் அது நெல்லு தானுங்க. எத்தனை ஆயிரம் மூட்டைகள் வந்துட்டு நம்ம கண்ணுக்கு எதிராக அழிஞ்சு போகுது. அப்ப அதை விளைவிச்சு கொண்டு வந்த விவசாயியோட வலி உங்களுக்கு புரியல இல்ல? ஏன் அவன் ஏழ்மையில இருக்கிறான், வலியில இருக்கிறான், அவன் குரல் வந்துட்டு அம்பலம் ஏறாது, அவ்வளவுதானே. இதே டாஸ்மார்க் வந்துட்டு வைக்கக்கூடிய ஆலைகள் வச்சிருக்கக்கூடிய முதலாளிகள்னாக்கா உங்களுக்கு தெரியும் இல்ல? சாராய ஆலைகளின் முதலாளிகளோட வலி உங்களுக்கு உடனடியா புரியும். அதுதான் வித்தியாசம். நாங்க அதனாலதான் இதை கண்டிக்கிறோம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்க, விவசாயிகளுடைய வலி உங்களுக்கு புரியாத வரைக்கும் இங்க சரியான ஒரு நல்ல ஒரு ஆட்சியை நம்மளால கொடுக்கவே முடியாது. அது மீண்டும் மீண்டும் இந்த திமுக செய்து கொண்டே இருக்கிறது.
அதே மாதிரி சார், இவர் விவசாயிகளுக்கான முறையான நிவாரணம் வழங்கப்படலை அப்படின்ற ஒரு கருத்தையும் நீங்கள் முன்வைக்கிறீங்க.
நிச்சயமாகங்க நம்ம வந்துட்டு விளைச்சல்லையே நம்ம எடுத்து பார்க்கணும். விளைச்சல்லையே வந்துட்டு பல இடங்கள்ல மழைனாலையும் சரி புயல்னாலையும் சரி இந்த பாதிக்கப்படக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அதுக்கு இழப்பீடுன்னு ஒன்று கொடுக்கணும். அந்த இழப்பீடுங்கிறதை இப்போ நிறுத்திட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, பயிர் காப்பீடு ஆயிடுச்சு. நீங்க காப்பீடு செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா இழப்பீடு வருங்கிறது. சரி, அப்படியாவது பண்றோம், நாங்க வந்துட்டு இவ்வளோ குண்டால் இடத்த நெல்லை வந்துட்டு போடுறோம் அப்படின்னாலும், இத்தனை ஏக்கருக்கு நாங்கள் விளைவிக்கிறோம் அப்படின்னாலும் உங்களோட நெல் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா உங்களுக்கு காப்பீடு கிடையாது. இது எங்கேயாவது உண்டா? இப்போ நான் வந்துட்டு எனக்கு உயிருக்கு உண்டான காப்பீடு வேணுங்கிறேன். இப்போ நான் அந்த காப்பீடு எடுத்துக்கிறேன், செலவு பண்றேன், அந்த காப்பீட்டுக்கு உண்டான தொகையை கட்டிடுறேன். நாளைக்கு நான் செத்து போனாக்க நீ செத்தா மட்டும் பத்தாதுடா, உங்க அப்பா தாத்தா பேரன் இது எல்லாம் செத்து மொத்தமா அந்த ஏரியால இருக்கிற மொத்த பேரும் செத்து இருந்தாதான் உனக்கு இழப்பீடு கொடுப்போம்னு சொன்னா என்ன நிலைமை அது? இதுதான் இன்னைக்கோட விவசாய நிலைமை. அதாவது உங்கள் வயலில் உங்கள் இத்தனை ஏக்கர் நிலத்துல வந்துட்டு இழப்பீடு ஏற்பட்டுருச்சுன்னா இழப்பீடு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அந்த ஏரியா மொத்தத்துக்கும் சர்வே எடுத்து அதை வந்துட்டு இங்க அரசு உறுதி பண்ணணும். உறுதி பண்ணுச்சுன்னா ஆமாங்க இங்க இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கறது உறுதி பண்ணாதான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா என்னங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்ப இது எப்படி ஒரு சரியான இழப்பீடா இருக்கும், காப்பீடா இருக்கும்?
அதே மாதிரி சார் இதுவும் சொல்லி மாநாட்டில் உயிரிழந்தவங்களுக்கு இவ்வளோ நஷ்டஈடு கொடுத்துருக்காங்க.
அதுதான் இப்போ அதே போல நீங்க எடுத்து பாருங்க, மிதிப்பட்டு சாகரவனுக்கு அது எப்படி ஒரு ரசிகனாக நடிகனை போய் பார்த்து மிதிப்பட்டு சாகரவங்களுக்கு அதுலயும் அந்த பெற்றோர்களே சொல்றவங்க, என் புள்ள செத்தா பரவாயில்லைங்க போனா போகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெற்றோர்களின் மனநிலை இருக்கிறவங்க வந்துட்டு சாகரத்துக்கு எத்தனை லட்சம்? 10 லட்சம் அரசு இழப்பீடு கொடுக்குது. பயிர்கள் செத்தவனுக்கு எவ்வளவு இழப்பீடு கொடுக்குறீங்க? அதே இந்த விவசாயிகள் விளைநிலத்துல இருக்கும் பொழுது மின்னல் தாக்கி உயிரிழக்கிறாங்க, எவ்வளவு லட்சம் நீங்க கொடுக்குறீங்க?
அது
அப்போ உங்களுடைய அக்கறை எங்க இருக்குங்கிறது தெரியுது இல்ல?
அண்ணன் சீமான் அவர்கள் கூட 50 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு.
உறுதியா கொடுக்கணுங்க, உறுதியா கொடுக்கணும். நீங்க இந்த அரசாங்கத்தினுடைய எண்ணம் என்னவா இருக்குங்கிறது அதுல தானங்க பிரதிபலிக்கும். நீங்க சாராயம் குடிச்சிட்டு சாவறான் அவனுக்கு வந்துட்டு 10 லட்சம் இழப்பீடு கொடுப்பீங்க அப்படின்னா நீங்க யாரு? நீங்க யாருக்காக வேலை செய்றீங்க? இங்க மின்னல் தாக்கி செத்தவனுக்கு வந்துட்டு அதை கொடுக்க மாட்டீங்க, ஆனா சாராயம் குடிச்சு செத்தான் அப்படின்னா இழப்பீடு கொடுப்பீங்க. அப்படின்னா என்னவா நீங்க நினைக்கிறீங்க மக்களை அப்படின்னு இருக்குல்ல. போய் கெட்டு போ, சாவு, சாராயம் குடி, கள்ளச்சாராயம் குடி அப்படின்னு அது ஊக்குவிக்கிறதா இல்லையா? இது போல நெரிசல்ல போய் சாவு, நான் உனக்கு காசு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அது ஊக்குவிக்கிறதா இல்லையா? நாம கேட்கறது விவசாயத்தை நோக்கி வேலை செய்யக்கூடிய நபர்கள் சாகுறாங்கன்னா அதுக்கு இழப்பீடு நீங்க அதிகமா கொடுக்குறீங்கன்னா நாளை பின்ன இது விவசாயத்துல நம்ம ஈடுபடும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அரசாங்கம் நம்மளை பார்த்துக்கும்பா, அப்ப தைரியமா அந்த வேலையை செய்வோம் அப்படிங்கறத அதை தானே ஊக்குவிக்கணும். நீங்க எதை நோக்கி நீங்க மக்களை கொண்டு போறீங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை தான் நாம் தமிழர் கட்சி விமர்சனமா வைக்கிறது.
அதே மாதிரி சார், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், அது சாரி பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அதில் வந்து கட்டட பணிகள் மேற்கொள்ள இருக்கிறதாகவும் ஒரு சில ரோட்ஸ்லாம் போட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகிருக்குல்ல சார், அது என்ன காரணம்?
இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயங்க, இதை நம்ம பேச வேண்டியது நல்லா தெளிவா பேசுவோம். ராம்சார் நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ராம்சார் ஒப்பந்தத்தின் அடிப்படையில இந்திய முழுமைக்கும் வந்துட்டு இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதற்காக ராம்சார் நிலங்கள் அப்படின்னு அரசாங்கம் சில நிலங்களை ஒதுக்கும். அப்படியாக ஒதுக்கப்பட்ட ஒரு சதுப்பு நிலம் தான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்ங்கிறது. அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்குள்ள, சதுப்பு நிலமாக ஒதுக்கப்பட்ட இடத்துக்குள்ள எந்த விதமான கட்டடமோ அல்லது எந்த விதமான டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். ஆனா அந்த சட்டத்தை மீறி இந்த ராம்சார் நிலத்துக்குள்ளேயே இவங்க வந்துட்டு பிரிகேட் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு இடம் வாங்கி கொடுக்குறாங்க. அது என்ன மாதிரி இடம் அப்படின்னா 1000 குடியிருப்புகளை கொண்ட ஒரு அடுக்குமாடி கட்டடத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது. அது எங்க கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, முதல்வர் இங்க வந்துட்டு கொண்டு வர்றாருல, நாங்க வந்துட்டு முதலீடுகளை இழுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல 2000 கோடி முதலீடு அப்படின்னு இவங்களோட முதலீடை கொண்டு வந்து தான் போட்டிருக்காங்க.
ஈர்க்கிறோம்.
எதுக்காக அப்படின்னா அந்த இடத்துல கட்டடம் கட்டுறதுக்கு, அதாவது அடுக்ககங்களை கட்டுவதற்கு. இது முதலீடா? தமிழ்நாட்டுக்கு இது முதலீடா? அதனால தமிழ்நாட்டுக்கு வருமானம் வரப்போதா? வரப்போறது இல்லை. ஆனா இதை முதலீடு அப்படின்னு இவங்க கணக்காமிச்சு கொண்டு வந்தாங்க. அந்த பிரிகேடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ராம்சார் நிலங்கிறதுக்கு தாண்டி தான் எங்களோட நிலம் இருக்குன்னு இவங்க வந்துட்டு ஒவ்வொரு இடத்துக்காக கொண்டு போறாங்க. எல்லா இடங்களிலும் கையெழுத்தாயிருக்குது.
இது ஆக்கிரமிப்பு அதிகப்படுத்திட்டே வர மாதிரியான ஒரு செயலாக இருக்கா?
அது இல்ல, ஆக்கிரமிப்புங்கிறது என்னன்னா நேரடியாக உள்ள ராம்சார் நிலத்துக்குள்ள இருக்கிறத இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராம்சார் நிலத்திலிருந்து 100 மீட்டர் தள்ளி இருக்குன்னு இவங்க வந்துட்டு எழுதி அந்த சர்வே நம்பர் ராம்சார் நிலத்துக்குள்ள இருக்கு.
ஆனா அதை வந்துட்டு 100 மீட்டர் தள்ளி இருக்குன்னு சொல்லி இவங்க கையெழுத்து போட்டு இத்தனை இடங்கள்லயும் வந்துட்டு ஒப்புதல் கொடுத்து சிஎம்டிஏ ஒப்புதல் கொடுத்து கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி நிறுத்த முடியும்? அப்ப இது கேள்வி கேட்க வேண்டிய கடமை அத்தனை தமிழர்களுக்கு இருக்கு. இதை நம்ம கேள்விகளாக நிச்சயமாக கேட்கணும். நம்ம இந்த ஊடகத்தின் வழியாக அதை வெளிக்கொண்டு வரணும்னு நினைச்சேன். அதனால தான் நம்ம இதை பேசுறோம். இப்போ இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பாதுகாக்க வேண்டியதுங்கிறது மிகப்பெரிய நம்மளுடைய கடமை. ஏன்னா இதுல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா மொத்த சென்னையை மூழ்கும். எப்படி வந்துட்டு நம்ம பல இடங்கள்ல சொல்றோம், இந்த அலையாத்தி காடுகளை நீங்க எடுக்காதீங்க அப்படிங்கறத சொல்றோம். அதானி துறைமுகத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு நம்ம தடுக்கிறதுக்கு உண்டான காரணம் இதை எல்லாத்தையும் அவங்க மூடிட்டாங்க அப்படின்னா, இந்த கழிமுகங்கள்லாம் மூடப்பட்டுச்சுன்னா, தண்ணீரை உள்வாங்கி கொள்ளக்கூடிய இடங்கள்லாம் மூடப்பட்டுச்சுன்னா மொத்த சென்னையும் தண்ணீரில் மூழ்கும். அதுக்கு உண்டான முதல் அடி இது. அதை நம்ம தடுத்து நிறுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. நிச்சயமாக naam thamizhar katchi அதை போராடி தடுத்து நிறுத்தும்.
சார், தொடர்ந்து அப்போ naam thamizhar katchi வந்து அரசு, அதாவது ஆளும் அரசு எது செஞ்சாலும் அதை எதிர்க்கும் ஒரு மனநிலையிலே இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் சொல்லப்படுதுல்ல சார்?
எது செஞ்சாலும் நாங்க எங்க எதிர்க்க போறோம்? அண்ணன் சொல்ற மாதிரி நாளைக்கே நீங்க தீக்குளிச்சு சாவரன்னு சொல்லுங்க, நான் எதிர்க்கவே மாட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி நாங்க ஏன் எதிர் செஞ்சாலும் எதிர்க்க போறோம்? மக்களுக்கு நல்லதாக நீங்க எதை கொண்டு வந்து செஞ்சாலும் அதை வாழ்த்தி வரவேற்கக்கூடியதுல நாங்க தயாரா இருக்கிறோம். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மக்களுக்கு எதிராக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இதை நீங்க ஆதரிக்கணும் ஆதரிக்கணும்னு கேட்டா எப்படி ஆதரிப்போம்? மக்களுக்கு இது நாளை எதிராக போகும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தகுதி இல்லைன்னாக்க நீங்க என்ன அரசு ஆள்றீங்க? இது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை குப்பை மேடை மாத்தணும் ஏன் சொல்லுங்க. இன்னைக்கு போய் பாருங்க, பறவைகள், போன வாரம் கூட நான் வந்துட்டு இதுல படித்தேன், பறவைகளுடைய மைக்ரேஷன் நடந்து வந்து எல்லாமே பள்ளிக்கரணையில வந்துட்டு இங்க இறங்கும். பள்ளிக்கரணையில இறங்கி பறவைகள் இங்க முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதனுடைய தாய் வீடுங்கிறது தான். இங்கிருந்து தான் ஆஸ்திரேலியாவுக்கு, பல ஐரோப்பாவுக்கு, பல நாடுகளுக்கு இங்கிருந்து வந்துட்டு பறவைகள் பறந்து போயிட்டு திரும்பவும் குட்டி போடுற இது வரும்போது, முட்டையிடும் சமயம் வரும்போது இங்க வந்துடும். வந்து குஞ்சு பொரிச்சு அதனுடைய தாய் வீட்டிலேருந்து போகும். அப்படியான பள்ளிக்கரணையை இவர்கள் குப்பையாக மாற்றி கழிவு நீராக மாற்றி மொத்தமாக மாற்றினதுக்கு இங்க இருக்கக்கூடிய பறவைகள் இங்க இறங்காம நேரா கோவளத்தை நோக்கி போகுது அப்படிங்கறத வந்துட்டு இந்த ஆண்டு வந்துட்டு கணிச்சிருக்கிறாங்க. ஏன் இங்க பள்ளிக்கரணையில பறவைகள் இறங்கலை அப்படின்னா அது வாழ தகுதியற்ற இடமாக மாறிடுச்சு அந்த இடம். அது இது இது எப்படி நீங்க வந்துட்டு ஒரு அரசாட்சியாக இருந்து கொண்டு இதை நீங்க செய்வீங்க அப்படின்னா இதை கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா எப்படி? அறிவு இருக்கிற எவனா ஒருத்தன் குப்பையை கொண்டு போய் கொட்டுவானா? இந்த இடத்துல எந்த ஆட்சியாளனாவது எப்படி முடிவெடுப்பான்? பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல நம்ம கொண்டு போய் குப்பையை மேடாக மாற்றலாங்கிறது எப்படி? இதை இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் இந்த கழிவுகளை அள்ளி முடிக்க முடியுமா? இன்னைக்கு நிறுத்திடுறோங்க, மொத்தமா குப்பையை கொட்டக்கூடாதுன்னு நிறுத்திடுறோம். அதை எடுத்து மறுசுழற்சி பண்ணி அங்க இருக்கிற பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்து முடிச்சிட முடியுமா இன்னொரு 100 ஆண்டு ஆனாலும்? எவனா அறிவு இருக்கிறவன் செய்வானா? இதை செய்யும் போது கேள்வி கேட்கக்கூடாதுன்னா எப்படி? நிச்சயமா கேட்போம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.